ஜோதிட சாஸ்திரம் பலவிதமான பிரச்சனைகளுக்கு தீர்வுகள் நமக்கு சொல்லியிருக்கிறது. இவர் சப்தரிஷி நாடி, சந்திரகாவியம், காகபுஜண்டர் நாடி, அகத்தியர் நாடி போன்றவற்றில் இதற்கான தீர்வுகள் சொல்லப்பட்டுள்ளது. அதில் பலவிதமான ஜோதிட கணக்குகள் உள்ளன. அந்த விதமான கணக்குகளில் ஒன்றுதான் தொடுகுறி சாஸ்திரம். இந்த தொடுகுறி சாஸ்திரம் என்பது பாண்டவர்களுள் பஞ்சபாண்டவர்களுள் ஒருவரான சகாதேவன் அருளி செய்த இந்த தொடுகுறி சாஸ்திரம். இதிலே ஒரு எண்கள் பொறிக்கப்பட்ட அட்டவணை இருக்கும். அந்த அட்டவணையை நாம் இஷ்ட தெய்வங்களையும் குல தெய்வத்தையும் மற்ற நாம் விரும்புகின்ற மகான்களையும் நினைத்து அந்த அட்டவணையில் உள்ள எண்களை தொட்டுவிட்டு அதற்குரிய பலன்களை தெரிந்து கொள்ளலாம். இதை 3 பட்சங்கள், அதாவது 45 நாட்களில் உங்களுக்கு இதனுடைய பலன்கள் தெரிய வரும். அதற்குள்ளாகவே உங்களுக்கு அந்த பலன்கள் பற்றி உங்களுடைய விஷயங்கள் நல்ல விஷயங்களா அல்லது சாதகமாக இருக்கிறதா தாமதமாகுமா என்பதை அது உங்களுக்கு காட்டிக் கொடுக்கும். இதுதான் தொடுகுறி சாஸ்திர அட்டவணை. இந்த அட்டவணையில் காணப்படும் எண்களில் ஒன்றை நீங்கள் உங்கள் இஷ்ட தெய்வம், நீங்கள் அன்றாடம் உபாசிக்கும் உபாசனாமூர்த்தி, குலதெய்வம், மகான்கள் போன்றவற்றை யாராவது ஒருவரை நினைத்து கொண்டு உங்களுடைய பிரச்சனைகளை மனதில் நினைத்து கொண்டு இந்த அட்டவணையில் உள்ள ஏதாவது ஒரு எண்ணை நீங்கள் தொட வேண்டும் அல்லது மனதில் நினைத்து நீங்கள் அதற்குண்டான பலன்களை தெரிந்து கொள்ள வேண்டும். உதாரணத்திற்கு நீங்கள் உங்கள் இஷ்ட தெய்வத்தையோ குல தெய்வத்தையோ அன்றாடம் நீங்கள் உபாசிக்கும் உபாசனா மூர்த்தியையோ அல்லது நீங்கள் வணங்கும் மகான்களையோ மனதில் நினைத்து இந்த தொடுகுறி சாஸ்திரத்தை பயன்படுத்த வேண்டும். நீங்கள் என்ன விஷயத்துக்காக நினைத்திருக்கிறீர்களோ அதை ஒரு முறை மட்டும்தான் பயன்படுத்த வேண்டும். இதை சோதித்து பார்க்கக்கூடாது. ஒரு முறை அதை பயன்படுத்திவிட்டு 45 நாட்களுக்குள் உங்களுக்கு அதற்குண்டான பலன்கள் தெரிய வரும். அதை எப்படி பயன்படுத்துவது என்று நான் இப்பொழுது உங்களுக்கு காட்டுகிறேன். இந்த எண்ணை நான் தொட்டுள்ளேன். இதற்குண்டான பலனை உங்களுக்கு சொல்கிறேன். 113வது எண்ணை தொட்டதால் தனலாபம், புத்திரபாக்கியம் உண்டு, சுகம் உத்தமம். பலன்களை தெரிந்து கொள்வதற்கு என்ன எண் என்று எனக்கு கமெண்ட் செய்தாலோ வாட்ஸ்அப்பில் மெசேஜ் அனுப்பினாலோ உங்களுக்கு நான் அதற்குண்டான பலன்களை சொல்லுவேன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் செய்யவும், ஷேர் செய்யவும், லைக் செய்யவும், கமெண்ட் செய்யவும், உங்களுக்கு தெரிந்தவர்களுக்கு சொல்லவும். நன்றி, வணக்கம்.